ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
Good morning sir. Good morning.
Good morning sir.
Yeah, good morning.
Excuse me sir.
Yes, come in.
Sir, இன்னைக்கு 11 o'clock உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குது.
ஓகே.
2 o'clock சென்னைக்கு போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கு சார்.
சென்னை மீட்டிங் நாளைக்கு தானே?
இல்லை சார், எம்டி சார் வந்துட்டு இன்னைக்கு சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க date.
Oh okay.
Return ticket night 10 o'clock போட்டிருக்கு சார்.
சரி ஓகே. இன்டிமேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Ah okay sir.
ஓய் ஸ்வேதா, சின்ன வயசுலேருந்து உன்னை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த 4-5 வருஷமா உன் மேலே என்னமோ தெரில, தனி பிரியம் எனக்கு. உனக்கும் என் மேலே அப்படித்தானே எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து நீ தனியாகவே கஷ்டப்பட்ட பொண்ணு. உன்னை கூட்டிகிட்டு வந்து ராணி மாதிரி நான் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். சீக்கிரமே உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கணும் ஸ்வேதா. சின்ன வயசுலலாம் நீ என்கிட்டயே ஃபீல் பண்ணியிருக்க ஸ்வேதா, உனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லைன்னு. அந்த ஃபீலிங்ஸ்லாம் இனி கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு வரவே வராது. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு ஸ்வேதா. நீ அதை மறக்கவே மாட்ட உன் லைஃப்பில். நான் ஒரு லூசு, இதெல்லாம் உன்கிட்ட நேரில் பார்த்து சொல்லணும். ஆனால் உன் கண்ணை பார்த்தா தான் எனக்கு பேச்சே வர மாட்டேதே. நேரில் பார்த்து சொல்லக்கூடிய நாள் சீக்கிரமே வரும். அது வரையும் உன் ஃபோட்டோ.
அம்மா எம்மா, ஏம்மா நீங்க மடிக்கிறீங்க? என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? என்னம்மாக்கா, கொஞ்சோண்டு துணி தானே, அதான் அம்மாவே மடிக்கலான்னு பார்த்தேன். அம்மா எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கம்மா. என்னம்மாக்கா, எல்லா பிள்ளைகளும் அம்மா வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும் தான் பாப்பாவே, நீ என்ன வேலை கொடுன்னு சொல்லி கேட்கா? ஆமாம்மா, சும்மாவே இருக்க போர் அடிக்குது. அக்கா ரெண்டு துணி எடுத்து போட்டு மாடி. அட்டும்மா, கொஞ்சம் எடுத்து கீழே போடு. ஆ. ஏட்டி மாப்பிள்ள ஃபோன் போட்டாவளா? ஆ போட்டாவம்மா. உங்க மாமியார் என்ன டீ வீட்டில் இருக்காவளா இல்லை அவிய ஊருக்கு போயிட்டாவளா? இல்லைம்மா இருக்காவலாமா. இவளுக்கு சாப்பாடு வேணும் பார்த்தீங்களா, அதனால இருக்காங்க. ஆட்டம் ஆட்டம். அத்தைக்கு தான் பேசவே இல்லை, பேசணும் ஃபோன் பண்ணி. பண்ணி பேசுமாக்கா, பாவம் அவிய ஒத்தையில இருப்பாவ, தெரியாத ஊர் வேற. ஆமாம்மா, இந்த துணியை மடிச்சிட்டு பண்ணி பேசணும்.
போன் எடு மக்கா. எடுக்கேம்மா, இதே தான். அப்படியா? பேசிட்டு என்கிட்ட குடும்பக்கா, நானும் பேசிட்டு அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுவோம். ஹலோ.
ஹலோ ரமா, என்ன செய்யா?
துணி மடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் ஆஃபீஸ் இப்போதான் ரமா வந்தேன்.
ஆட்டம் சாப்பிட்டீங்களா?
ஆ, காலையில சாப்பிட்டேன். மதியத்துக்கு இங்கே ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன் அம்மாட்ட.
அப்படியா, சரி சரிங்க.
ஆ சரி ரமா,
என்னங்க சொல்லுங்க.
என்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ?
அது வந்து எதுவும் நினச்சிக்கிறாத.
ஏய் ரமா, அந்தால போய் பேசு.
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் எத்தனை நாள் இருக்கும்?
ஏங்க 8 நாள் ஆச்சு.
ஆ, 8 நாள் ஆச்சுல்ல. எனக்கு மட்டும் டெய்லி ஃபோன் பண்ணிடுறியா? எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை பேசுனியா?
இல்லைங்க பேசலாம், அதான் உங்களுக்கு டெய்லியும் போட்டு சொல்லியேன்ல, நீங்க அத்தைகிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு நான் கூப்பிடல.
சொல்லிடுவேன்னு நினைச்சியா? ஏன் நீ எங்க அம்மாவுக்கு போட்டு பேசினாதான் என்ன?
எது கலறிய?
இல்லறண்ணா, போய் 8 நாள் ஆச்சு. எங்க அம்மைக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லல.
இதுக்கெல்லாமாங்க இப்படி கோவப்படுவீங்க?
என்ன இதுக்கு இல்லாமான்னு கேக்குறேன்? எங்க அம்மானா உனக்கு அவ்வளோ அசால்ட்டா?
ஏய் அம்மா, நான் இப்படிலாம் உங்களை நினைக்கலங்க. என்ன வேணும்னு உங்க அம்மைக்கு ஃபோன் போடாம இருந்தேன். எல்லாம் நல்லா பேசி எடுத்து தானே வந்தது. நான் உங்ககிட்ட பேசுறதுனால சரி நீங்க சொல்லிடுவேன்னு நினைச்சேன்.
1000 டென்ஷன்ல சொல்லுவேன், சொல்ல மறந்துருப்பேன். ஏன் நீ ஒரு ஃபோன் மட்டும் சொன்னா என்ன?
அம்மா கூட கூட சண்டை போடாதடி, அமைதியா இருமா.
அம்மா சொல்லி ஒரே வருத்தப்படுறாவ என்கிட்ட.
ஓ அப்படியோ? நீங்க பேசுறத பார்த்தா உங்க அம்மா சொல்லி வருத்தப்பட்ட மாதிரி தெரியல, சண்டை முட்டி விட்ட மாதிரி தெரியுது.
என்னடி ரொம்ப ஓவரா பேசியா?
உங்க அம்மைக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசணுன்றதுக்காக இப்படி சண்டைக்கு வரையில என்கிட்ட. உங்க அம்மா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசினாதான் என்ன?
ஓ, அப்ப எங்க அம்மையா உன்னை கூப்பிட்டு பேசணும் தான் நீ இருந்துட்டா, அப்படிதானே?
ஆமா போங்க. ஏடி.